ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என் குலதெய்வத்தையும் உங்கள் குருநாதரையும் அன்னை வாராகி அம்பாளையும் வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, sani peyarchi 2025 எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த sani peyarchi. எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில போவார்? 12 ராசி அன்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு, அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. 12 ராசி அன்பர்களும் மேஷ ராசியும் அப்படியே தான் சொல்லுவார், ரிஷபமும் அதே தான் சொல்லுவார். ஏங்க இந்த sani peyarchi நடக்குமா நடக்காதாங்க? நடக்குமா நடக்காதா சாமி? என்ன சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார், நல்ல இடத்துக்கு மாறுவார். தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கலகங்கள், உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள். சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர், எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு. அந்த அதிகாரம் கிடைச்சதன் விளைவு ஏதோ நம்ம பாரத நாடு ஒரு ஆன்மீக பூமியாக போனதால நாம் தப்பிச்சோம். அங்கங்கே யாகங்கள் வேதங்கள் இதெல்லாம் வரதால நம்ம தப்பிச்சோம். இது இல்லாத மேற்கிந்திய நாடுகள் பூரா என்ன ஆச்சுங்க, யுத்தமாக நடந்துகிட்டு இருக்கு. ஹமாஸ் போர் பார்க்குறீங்க, இஸ்ரேல் போர் பார்க்குறீங்க, உக்ரைன் ரஷ்யா போர் பார்க்குறீங்க, அப்போ அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை பார்க்குறீங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னா, சனி பகவான் அந்த திரிகோண வீட்டில் உட்கார்ந்தாலும் அவருக்கு அதிகமான பவர் கிடைச்சி போச்சு. அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். குருவுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு, தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சுட்டாரு. அப்போ ஒரு ராசின்னு இல்லைங்க, 12 ராசி அன்பர்களுமே கடந்த 2.5 ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கூட சொல்லப்போனா, எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சாமி, சனியாவது பயிற்சியாவது கம்முனு போங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமா அதட்டலா உதாசீனமா பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த sani peyarchi கிட்ட வரும்போது கிட்ட சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டாங்க.
ஒரு அரசியல் தலைவர்லாம் சொல்லுவார், யோ போயா கம்முன்னு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக சொல்லுவார். அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட, பிஏ கிட்ட சொல்லுவாங்க. நம்ம போய் பார்க்கும்போது, சாமி கம்முன்னு இருங்க சாமி அப்படின்வார். அந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு கூட கடைசி நேரத்தில் சனி வெளியில போகும்போது சிக்கலில் போய் மாட்டி விட்டார். சாமி உண்மையிலே நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்கே அப்படின்னு அவங்க கூட யார் வந்து அதெல்லாம் கிடையாது போயா அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களே கூட சனி பெயர்ச்சி நெருங்குகின்ற சமயத்தில், சாமி நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்கே, வேலை செய்கிறார் போல இருக்கே அப்படின்னு நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான். அப்பேற்பட்ட சனி பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள், தொழில் பிஸ்னஸ் ஆகட்டும், மெயினாக நாட்டு நடப்பு, பொருளாதாரம், அரசியல் அமைப்பு, அரசாங்கம், அரசியல் தலைவர்கள், இன்னொரு பக்கம் சினிமா துறை, அதே போல மெயினாக பொருளாதாரம், விவசாயம், எல்லா சப்ஜெக்ட்லையும் மெயினாக கலகங்கள், ஒரு பெரிய மனக்குழப்பம், அதே போல எந்த வேலையுமே நடக்காம மந்தமாக இருப்பது, எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வச்சிருப்பாங்க, ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது வெறும் ஃபெயிலியர் ஆயிருக்கும். அப்போ 12 ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதுல இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனி பெயர்ச்சி மட்டுமே. அப்போ எப்ப சாமி உங்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி எப்பனா சேம் மார்ச் 2026 விஸ்வாவசு வருடம், அதே போல பங்குனி மாசம் நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது. அப்ப இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு நிகழ்கிறது. 30ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், என்னையும் சேர்த்துக்கோங்களேன், என்னையும் சேர்த்துக்கோங்களேன். அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ள போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது.
உள்ள ரூம்ல போட்டு சனி பகவான் 4 பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, யாராவது உள்ள போனீங்கன்னா கொஞ்சம் காப்பாத்துங்கடான்னு சொன்னா போறவனுக்கு உதவிடும். புரியுதுங்களா? அப்போ அதே போல ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைலை கையில எடுத்துட்டாருன்னா எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார். இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்க போகுது. நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆயிடும். ஹமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும். புரியுதா? யாரோ நல்லவங்க வீட்டுல போய் உட்காரும் போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும். அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்கார்ந்தாரு, அவர் வீடாக இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்போ போகிறது குருவுடைய வீடு, குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போறார், புதனுடைய வீட்டில் போய் உட்கார போறாரு. நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில், ரெண்டு கேந்திரத்திலையும் சாமிங்க இருக்க போறாங்க, தெய்வங்கள் இருக்க போகுது, அரசாட்சி செய்ய போறாங்க, அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது, நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது. பாரத தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது. ஸோ நிறைய சப்ஜெக்ட், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். அப்புறம் இதுவே இன்ட்ரொடக்ஷனே ஒரு பெரிய வீடியோவாக போயிடும். வாருங்கள் நண்பர்களே, உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துடுவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் இந்த சனி பெயர்ச்சி கிட்டத்தட்ட 80% மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு இந்த சனி பகவான் செல்கிறார். வேலையில் தொழிலில் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. நிறைய ஜாப் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஜாபுக்கு போகக்கூடியவங்க எல்லாம் முதலாளிகளாக மாறப்போகிறார்கள். சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்கெல்லாம் அதே போல சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. மெயினா உங்களை ஒரு படி உயர்த்துவதற்கு சனி பகவான் தயாராகி வருகிறார் மிதுன ராசி அன்பர்களே.
உங்களை ஒரு ஸ்டெப்பு கை கொடுத்து உயர்த்த போகிறார், நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போகிறார். அப்படித்தான் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது. இது ஒரு முன்னேற்றத்திற்கான காலம், கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில, பிசினஸை பொறுத்தவரையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். எனி பிஸ்னஸ், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்கூல் காலேஜஸாக இருக்கலாம், ஸ்கூல் எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம், டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், ஆடிட்டர்ஸ், பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, group of companies, multi business பண்ணக்கூடியவங்க, விவசாயிகள், மெயினாக விவசாயிகள், அதே போல் flowers, fruits, export import business பண்ணக்கூடியவங்க, தானியங்கள், சூப்பர் மார்க்கெட்ஸு, திருமண மண்டபங்கள், தியேட்டர்ஸு, இன்னும் சொல்லப்போனால் gold business, textile business, wholesale, மெயினாக ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், பண்ணைகள், முட்டை பண்ணைங்க, கால்நடை பண்ணைங்க, அதே போல் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ், விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், ப்ரமோட்டர்ஸாக இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், ஆனால் பெரிய ஒரு கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய, ஒரு பெரிய அளவில் கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமாக உள்ளது. ஒரு 80% மிதுன ராசிக்கு தொழில் அமைப்புக்கு இந்த சனி பகவான் ஒத்துழைப்பு தரப்போகிறார். மெயினாக ரொம்ப டல்லாக இருக்குதுங்க சாமி, ரொம்ப வருமானமே இல்லை, ரொம்ப டல்லாக இருக்குது. அப்படி இல்லைனாக்கா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், கடன் அதிகமாக இருக்குதுங்க சாமி, கடன் பிரச்சனை தாங்க முடியலை, கடன் சுமைகள் அதிகமாக உள்ளது அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும்.
இந்த கர்மஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவான், உங்களுக்கு கேந்திரம் ஏறக்கூடிய அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டில் அமைந்து சனிக்கு வீடு கொடுக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியில் அமைகின்ற காரணத்தினாலே நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலமாக அமையும். கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அப்போ எனக்கு தெரிஞ்சு 2027 மார்ச் மாதம் அல்லது 2027 மே மாதம் வரையிலுமே கூட நிச்சயமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலமாக அமைகிறது. உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம். பொம்பளை பசங்க சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்குது சாமி, வீட்டை விட்டு வெளியில் போகுதுங்க. சின்ன வயசில் இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் ஏற்படுது. சிறு வயசு தான் சாமி இந்த மாதிரி மிஸ்டேக் நடக்குது, மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பொம்பளை பசங்க அப்பா அம்மா பேர்ல இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களாம். கொடுத்தா அது அப்பா அம்மாவே ஆனாலும் ஒரு என்கொயரி அட்டன் பண்ணணுமா, அப்படி எல்லாம். அப்போ அந்த மாதிரி வீட்டில் பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிறது, அதாவது கணவன் மனைவி ஏதோ ஒருத்தர் அந்த சம்மந்தம் இல்லாமல் போய் சிக்கலில் மாட்டிக்கிறது, வசியம், மெயினாக செய்வினை கோளாறுகள், வசியம் சம்பந்தப்பட்டது, மார்க்கமாக மன மாற்றங்கள். நல்லா இருந்தான் சாமி, நல்ல பொண்ணு இது, என் மனைவி அப்படி கிடையவே கிடையாது, எங்கள் வீட்டுக்காரர் அப்படி கிடையவே கிடையாது, வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மெயினாக செய்வினை கோளாறுகள், மெயினாக ஃபேமிலி ரிலேட்டடாக அல்லது ஜாப் ரிலேட்டடாக செய்வினை கோளாறுகள், தொழில் ரீதியாக செய்வினை கோளாறுகளை போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனை, மறைமுகமான பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, அதே போல் பெரிய மனக்குழப்பம், மனசு ஒரு குழப்பமாகவே இருக்குது சாமி, பெரிய டிப்ரெஷன், மனக்கவலைகள், மனசில் இருக்கக்கூடிய பயம், மன பயம் இருக்குமே ஆனால் இவை அனைத்தும் சரியாகக்கூடிய அற்புதமான கால நேரம் இந்த சனி பெயர்ச்சி எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் மிதுன ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்பு, குறிப்பாக வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, அல்லது பிரைவேட் ஜாப்பாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம், இந்தியாவுக்குள்ளே இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும், எங்கு வேலை செய்பவராக இருந்தாலும், வேலையில் நான் முன்னாடி சொன்னதை போல வேலையில் ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது.
ஜாபில் நல்ல மாற்றம் வரப்போகுது. வேலை மாற்றங்கள் ஏற்படும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். ஒரு சில அரசு அதிகாரிகளாக இருப்பாங்க, ப்ரமோஷனும் வரும், சேம் டைம் டிரான்ஸ்ஃபரும் அவங்களுக்கு வரும். அதே போல் ஒரு சில இடங்களில் அரசு அதிகாரிகள், அதாவது ப்ரைவேட் ஜாப், கவர்மெண்ட் ஜாப் எது வேணாலும் வச்சுக்கோங்களேன், வேலையில் ஒரு சில சட்ட சிக்கல்கள் அவர்களுக்கு இருக்கும். என்ன மாதிரியான சட்ட சிக்கல்கள்? ஏதேனும் வம்பு வழக்கில் போய் மாட்டிப்பாங்க. செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக கூட அவைகள் இருக்கலாம். செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக கூட அவைகள் இருக்கலாம். வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ இது மாதிரி தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. அப்போ மெயினாக குடும்ப பிரச்சனைகள் தீரும், பிள்ளைகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், வீண்பழி அவமானங்கள் அது குறையும். பசங்களுக்கு நல்ல கல்வி, வேலை வாய்ப்பு இது அமையும். அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் ஆரோக்கியம், உடல்நிலை ஆரோக்கியம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியம் கைகூடும். நல்லா இருந்தாங்க சாமி, ஹெல்த் சூப்பராக இருந்தது, நல்லா இருந்த உடம்பு திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரிலாம் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க அப்படிலாம் சொல்லக்கூடிய உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் குறைபாடுகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. அதே போலதான் வீடு வாங்கிறது, வீடு கட்டுவது, திருமணம், குழந்தை பாக்கியம், வெளிநாட்டு பயணம், இடமாற்றங்கள், மெயினாக இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான சுபத்துவமான செயல்பாடுகள், வீட்டில் மங்கள விசேஷங்கள், திருமணம், காதுகுத்து, சஷ்டியப்த பூர்த்தி போன்ற மங்கள விசேஷங்கள் நடைபெறுவதற்கு, வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் போறதால நீண்ட நாளாக இருந்து வரக்கூடிய இடப்பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், மெயினா சொத்து பிரச்சனைகள், பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த தடைகள் விலகும்.
ஒரு வரியில சொல்லிடலாம் சார். அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே காரிய தடைகள். பொதுவாக மிதுன ராசிக்கு தடைகள் இருந்து வருகிறது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த காரிய தடைகள் விலகும், கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அப்ப இன்னும் கூட நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. ஆனால் மிதுன ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி நிச்சயமா மிதுன ராசிக்கு ரொம்ப சப்போர்ட்டா அமைய போகுது. இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி, சாமி எனக்கு இது நடக்கணும் சாமி, நான் இந்த சுச்சுவேஷனில் இருக்கேன், நான் இந்த பொசிஷனில் இருக்கேன், எனக்கு இந்த சப்ஜெக்ட் நடக்கணும், எனக்கு ப்ரமோஷன் வேணும், அல்லது எனக்கு நான் வந்து வெளிநாட்டில் அப்ராட் போகணும், இல்லை எனக்கு மேரேஜ் வேணும், எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், அல்லது எனக்கு பிஸ்னஸ் நல்லபடியாக அமையணும், எனக்கு எந்திரிகள் தொந்தரவு கிளியர் ஆகணும், என்ன எனக்கு வந்து ஹெல்த் நல்லா இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை ஏற்ப உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.